ஒரு ஊர்ல தர்மலிங்கம் அனாமிகாங்கிற ஏழை அப்பா பொண்ணு இருந்தாங்க. தர்மலிங்கம் ரோடு பெருக்கி அதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு தன்னோட பொண்ணு அனாமிகாவுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சாரு. ஒரு நாள் தர்மலிங்கம் ரோட்டை பெருக்கிட்டு இருக்கும்போது Anamika அவருக்கு லஞ்ச் கொண்டு வந்தா.
என்னம்மா இது, இந்த வெயில்ல நடந்து வந்திருக்கிறியேம்மா? உனக்கு காலேஜ்ல லீவு விட்டது நல்லா ரெஸ்ட் எடுக்கறதுக்கு, எனக்கு இப்படி லஞ்ச் பாக்ஸ் கொண்டு வர்றதுக்கு இல்ல. நான் தான் இந்த ரோட்ல தூசியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னா.
அப்பா, எப்பயாச்சும் ஒரு நாள் கொண்டு வந்தா ஒன்னும் ஆகாதுப்பா. வாங்க வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு இன்னும் டைம் இருக்குமா, நீ கிளம்பு, நான் பாத்துக்கறேன். ஏற்கனவே வெயில் அடிக்குது, இந்த வெயில உன்னால தாங்க முடியாதுமா. உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா பொண்ணு பார்க்க வரமாட்டாங்கம்மா.
என்னப்பா நீங்க, நம்ம என்ன வசதி வாய்ப்போடவா இருக்கோம்? அதுலயும் என்ன பொண்ணு பார்க்க கியூல ஆளுங்க வந்து நிக்கிற மாதிரி பேசுறீங்க.
உனக்கு என்னம்மா குறை? கலப்படம் இல்லாத சொக்க தங்கமாச்சே நீ.
ஐயோ அப்பா, தங்கம் வெயில்ல உருகிடாது. இதுக்குதானா என்ன வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு துரத்திட்டே இருக்கீங்க?
சரி, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? வீட்டுக்கு போ, நல்லா படிமா.
வேண்டாம்ப்பா, டிவில சினிமா பார்க்க போறேன்
நம்ம இப்போ கோடை காலத்துல இருக்கோம்மா. கரண்ட் கஷ்டம், தண்ணி கஷ்டம், எனக்கு தெரியும்.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல சையத் அப்படிங்கிறவன் பொம்மை வித்துக்கிட்டு இருந்தான் பிளாட்ஃபார்ம்ல.
வாங்கம்மா வாங்க, எல்லாரும் இந்த குறைவான விலையில உள்ள பொம்மை வாங்குங்க. வாங்கம்மா, குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா பொம்மைகளும் இருக்கு, வந்து வாங்குங்கம்மா
அப்படின்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தான். பொம்மைன்னு சொன்ன உடனேயே Anamika சின்ன குழந்தை மாதிரி பொம்மை கடைக்கு போயிட்டா. அங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த எல்லா விதமான பொம்மைகளையும் கிட்ட போய் தொட்டெல்லாம் பார்த்தா Anamika. அவளுக்கு அங்க இருந்த எல்லா பொம்மைகளும் பிடிச்சது. அவகிட்ட தர்மலிங்கம் வந்தாரு. அப்பா அப்பா, எனக்கு ஒரு பொம்மை வாங்கி தாங்க.
அப்பா, அது எவ்வளவு? ஐநூறு ரூபாங்கய்யா. ஐநூறா? ஐயோ வேண்டாம்ப்பா. நீங்க தான் ஐயா போனி. போனா போட்டோம், நானூறு ரூபாய் வாங்கிக்கோங்க. நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை சொல்லுங்க. அவ்ளோ கூட இப்ப என்கிட்ட இல்லப்பா.
அப்பா, பொம்மை வேணும்பா
சரிங்க, உங்க கையில எவ்ளோ இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கு பொம்மை வருமா வராதாங்கிறத நான் சொல்றேன். என்கிட்ட வெறும் நூறு ரூபாய் தான்ப்பா இருக்கு. நூறு ரூபாய்க்கு கொடுப்பியா? அட என்னய்யா மனுஷன் நீ, இதுக்கு முன்னாடி பொம்மை கிம்மை வாங்கியிருக்கியா?
அப்படின்னு அந்த சையது சொன்னதும் தர்மலிங்கம் எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு அனாமிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. ஆனா அனாமிகாவோ அந்த பொம்மை வேணும்னு அடம் புடிச்சுக்கிட்டே இருந்தா. தர்மலிங்கம் எவ்ளோ சொல்லி பார்த்தாரு, அவ கேட்கவே இல்ல. எனக்கு பொம்மை வேணும் வேணும்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்தா.
உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்தது தப்பா போச்சு. அழுவு, என் கையில பணம் இல்ல. நானே உன் கல்யாணத்தை எப்படி பண்ண போறேன்னு நினைச்சிட்டு இருந்தா நீ என்னமோ அடம் பிடிக்கிற.
அப்படின்னு கோபமா தர்மலிங்கம் அங்க இருந்து போய் ரோட்ட பெருக்கிட்டு இருந்தாரு. Anamika எழுந்து நின்னு சோகமா அவங்க அப்பாவையே பாத்துக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல தான் அந்த பொம்மைய ரமேஷ் வாங்கிக்கிட்டு வந்தான்.
எடுத்துக்கோங்க, இந்த பொம்மை உங்களுக்கு தான்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரமேஷ பார்த்தா.
நான் ரொம்ப நேரமா உங்களை தாங்க பாத்துக்கிட்டே இருந்தேன். பொம்மைக்காக உங்க அப்பா கிட்ட அடம் பிடிச்சிட்டு இருந்தீங்க. அது பார்க்க ரொம்ப கியூட்டா இருந்ததுங்க. நீங்க அடம் பிடிச்சதுனால தான் இந்த பொம்மைய வாங்கி தரணும்னு எனக்கு தோணுச்சு. இந்தாங்க, இந்த பொம்மைய வாங்கிக்கோங்க.
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika மனசுல பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி, இதயம் படபடன்னு அடிச்சுக்கிற மாதிரிலாம் இருந்தது. உடனே தன்னோட மனசுக்குள்ளார நினைச்சா, என்னது இது? இந்த பையனை இந்த பையனை பார்த்த உடனே நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லதில்ல, முதல்ல இடத்த காலி பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு Anamika அந்த இடத்த விட்டு ஓடிப்போனா. அத பார்த்த ரமேஷ் சிரிச்சுக்கிட்டான். அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு தர்மலிங்கத்துக்கிட்ட வந்தான்.
யார் தம்பி நீங்க? வணக்கங்க, என் பேரு ரமேஷ். நான் ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கேன். மாசம் முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறேன். சொந்த வீடு இருக்கு, அப்பா அம்மா இருக்கு. நான் ஒரே ஒரு பையன். சொந்தக்காரங்க யாரும் கிடையாது. அதெல்லாம் சரிப்பா, இவ்ளோ விஷயத்தை என்கிட்டயே சொல்ற? எனக்கு உங்க பொண்ண பிடிச்சிருக்குங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா
அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தர்மலிங்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
தம்பி, நிஜமா கல்யாணம் பண்ணிப்பீங்களா? கண்டிப்பாங்க. உங்க பொண்ண எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஆமா, அவங்க பேர் என்னங்க? அனாமிகாப்பா.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் சந்தோஷப்பட்டு
Anamika நல்லா இருக்குங்க பேரு. Anamika ரமேஷ், இதுவும் நல்லாதான் இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு எடுத்து கையில கொடுத்துட்டு,
அங்கிள், இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க. அனாமிகாக்கும் என்ன பிடிச்சிருந்ததுன்னா நானும் வீட்டுக்கு போய் என் அப்பா அம்மா கிட்ட பேசி அவங்கள உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். இந்த பொம்மைய Anamika கிட்ட கொடுத்துருங்க.
அப்படின்னு சொல்லி பொம்மைய தர்மலிங்கத்துக்கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனா ரமேஷ். உடனடியா தன்னோட அம்மாக்கு ஃபோன் பண்ணா ரமேஷ். வீட்டு வாசல்ல உட்காந்துகிட்டு இருந்த சாரதா போனை ரிசீவ் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க.
அம்மா, உடனடியா நம்ம ஃபேமிலி ஐயரை வீட்டுக்கு கொஞ்சம் வர சொல்றியாம்மா?
எதுக்குப்பா, உனக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது முகூர்த்தம் பார்க்கணுமா?
இது எல்லாத்தையும் நான் வீட்டுக்கு வந்து விவரமா சொல்றேம்மா. முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு.
இப்படி தடாலடியா ஒரு ஐயரை கூப்பிட்டா எப்படிப்பா வருவாரு?
என் கல்யாணத்துக்கு தேதி பார்க்கணும்னு சொல்லுமா, ஓடி ஓடி வருவாரு.
அப்படியா தம்பி?
ஆமாம்மா, எனக்கு ஒரு பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ பேரு அனாமிகாவாம். அவங்க அப்பா கிட்ட கூட நான் இப்பதான் பேசினேன். என் ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டேன். அந்த பொண்ணுக்கு மட்டும் என்ன புடிச்சிருச்சு, அடுத்து முகூர்த்தத்தை தாம்மா குறிக்கணும்.
டே தம்பி ரமேஷா, அவங்க ஃபோன் பண்ற வரைக்கும் எதுக்காக நம்ம காத்திருக்கணும்? எப்படியும் அவங்க வீடு பக்கத்துல தானே இருக்கும். போய் அலைஞ்சு திரிஞ்சு தேடிட்டு வாயேன்.
நானும் அதேதாம்மா நினைச்சிட்டு இருந்தேன். Anamika என்ன பார்த்தாலே தவிர அவளுக்கு என்ன புடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியலையே.
பொம்பள புள்ளைங்க எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்கப்பா. நீ எங்க இருக்கன்னு சொல்லு, நான் உடனே ஆட்டோ புடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனேயே உடனே ரமேஷ் இருக்கிற இடத்த சொல்லிட்டு போனை கட் பண்ணான். லேட் பண்ணாம சாரதா ஒரு ஆட்டோவை பேசி எடுத்துக்கிட்டு பிரசாதையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க.
கொளுத்துற வெயில்ல எதுவும் சொல்லாம இப்படி என்ன ஆட்டோல போட்டு கடத்தி கொண்டு போற மாதிரி போற. எங்க தான் கூட்டிட்டு போற? சொல்ல போறியா இல்லையா?
பொண்ணு பாக்க போறோங்க.
அப்படியா? கொஞ்சம் முன்னாடியே சொல்லக்கூடாதா? வீட்ல இருக்கும்போதே நான் கொஞ்சம் அழகா தயாராயிருப்பேனே.
இப்பவும் பாக்க லட்சணமா தான் இருக்கீங்க, வாங்க.
அது சரி சாரதா, நீ உயிரோட இருக்கும்போது உன் கூடவே போய் இன்னொரு பொண்ண பாக்குறது நல்லா இருக்குமா?
அந்த எண்ணம் வேறயா உங்களுக்கு பொண்ணு பார்க்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வெக்கம் கெட்டவரே, நம்ம புள்ள ரமேஷுக்கு அப்படின்னு பிரசாதோட தலையில ஒரு கொட்டு வச்சாங்க சாரதா. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் இப்படியே இருந்தாங்க. சாரதா அதே கோபத்தோடவே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல ரமேஷ் கிட்ட வந்து சேர்ந்தாங்க. ரமேஷ், பிரசாத், சாரதா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரமேஷ் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு தர்மலிங்கத்துக்கிட்ட போய், எங்க மூணு பேரையும் இப்பவே உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு அவர்கிட்ட கலாட்டா பண்ணாங்க. அவங்களோட தொல்லை தாங்க முடியாம தர்மலிங்கம் எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. மூணு பேரும் அனாமிகாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருக்கும் அனாமிகாவை ரொம்ப புடிச்சு போச்சு. இங்க பாருமா, என் புள்ளைய புடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லிடு, உன்னை நாங்க பெத்த பொண்ணு மாதிரி அன்பா பாத்துக்கறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே அனாமிகாவுக்கு ரொம்ப புடிச்சு போயிடுச்சு. எனக்கு உங்க புள்ளைய ரொம்ப புடிச்சு போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னதும் மூணு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனடியா சாரதா ஐயருக்கு போனை போட்டாங்க. நடந்த எல்லாத்தையும் ஐயர்கிட்ட விளக்கமா சொன்னாங்க. அப்போ அந்த ஐயர் பரபரப்பா,
என்னம்மா இது? நான் இல்லாம ரமேஷ் தம்பியோட கல்யாணமா? அது எப்படி நடக்கும்? நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, உடனடியா அங்க வந்துடுறேன்.
அப்படின்னு சாரதா கிட்ட ஐயர் அவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வேகமா அந்த இடத்துக்கு பொடி நடையாவே ரொம்ப சந்தோஷத்தோட தர்மலிங்கம் வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு. தர்மலிங்கம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு.
ஐயா, ரெண்டு பேரும் பாக்கறதுக்கு ஜோடி பொருத்தம் பிரமாதம். அதோட ஜாதகத்தையும் பார்த்தாச்சு, ஜோடி பொருத்தம் அமோகம். இனி கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் பண்ணாரு. கல்யாணம் பட்ட பகல்ல நடக்க போச்சு. ஃபங்க்ஷன் ஹால்ஸ் எதுவுமே ஃப்ரீயா இல்லாததுனால சாரதாவோட வீட்லயே கல்யாணத்தை பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. பிரசாத் ஒரு நாள் சோகமா,
சாரதா, டவுன் மொத்தம் தெரிஞ்சிட்டேன். பந்தல் போடுறவங்களும் இல்ல, டென்ட் போடுறவங்களும் இல்ல. இப்போ வீட்ல நம்ம கல்யாணத்தை எப்படி பண்ணுவோம்?
அப்படின்னு சொன்னதும் சாரதா உள்ள போய் ஒரு பெரிய கொடைய எடுத்துட்டு வந்தாங்க. அந்த கொடைக்கு கீழே ரமேஷும் அனாமிகாவும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஐயரு, மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ரமேஷ் அந்த கொடைக்கடியில உட்காந்து அந்த உச்சி வெயில்ல Anamika கழுத்துல தாலி கட்டினான். கல்யாணத்துக்கு வந்தவங்க மட்டும் இல்ல, ரமேஷோட அம்மா அப்பா, அனாமிகாவோட அப்பா, ஐயரு எல்லாரும் வாடிட்டாங்க. ரமேஷ் Anamika கழுத்துல தாலிய கட்டினதும் எல்லாரும் பெருமூச்சு விட்டாங்க. இப்போ பொண்ண ஒப்படைக்கிற நேரம் வந்துச்சு. அனாமிகாவ அவளோட மாமியார் சாரதா கையில ஒப்படைச்சிட்டு தர்மலிங்கம் Anamika கிட்ட சொன்னாரு.
அம்மா, இவங்க தான் அம்மா உனக்கு அம்மா மாதிரி. உங்களுக்கும் இவ மருமக இல்லங்க மக. சம்மந்தி, இவளுக்கு அப்பாவோ மாமாவோ எல்லாம் நீங்க தான். இந்த வெயில் காலத்துல என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வீட்டுக்கு மருமகளா கூப்பிட்டுக்கிட்டீங்க. அவள நல்லா பாத்துக்கங்க.
கவலைப்படாதீங்க சம்மந்தி, அனாமிகாவ பெத்த பொண்ணு மாதிரி நாங்க பாத்துக்கறோம்.
ஆமா சம்பந்தி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எங்களுக்கோ பொன் குழந்தை இல்ல. இந்த பொண்ண எங்க பொன் குழந்தையாவே நாங்க பாத்துக்கறோம். உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம்.
அப்படின்னு சொல்லி சாரதா ரமேஷையும் அனாமிகாவையும் குடும்ப நடத்த கூட்டிட்டு போனாங்க. அவங்களோட குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ வாழ்த்துவோம். ஒரு பெரிய வீட்டுக்கு மருமகளா வந்த Anamika டீபாய்ல அடிச்சுக்கிட்டு இருந்த மாமியாரோட செல்போனை பார்த்து ஆடி போயிட்டா. கடவுளே, இந்த தண்டனையும் பரீட்சையும் என் எதிரிக்கு கூட வரவே கூடாது. இப்ப என்ன இந்த மாமியார் கிட்ட இருந்து யார் காப்பாத்துவா அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் ரமேஷ் வந்தான்.
அனு, அம்மாவோட ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அத பாத்துட்டு அப்படியே நிக்கிற. இத கொண்டு போய் அவங்கள்ட்ட குடு. எடுத்துட்டு போ.
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika பயந்துட்டு நின்னுட்டே இருந்தா. நான் எடுத்துட்டு போமாட்டேன் ரமேஷ். இப்ப இந்த போனை எடுத்துக்கிட்டு நான் அத்தையோட பெட்ரூமுக்கு போவேன். அவங்க ஃபுல்லா ஏசிய போட்டு படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது எனக்கு ஒத்துக்காது. உடனே நான் என்ன பண்ணுவேன்? ஏசிய ஆஃப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் என்ன, அத்தையோட கையால குளியல் தான் எனக்கு நடக்கும். அதுக்கப்புறமா என்ன, அவங்க திட்டால ஸ்விம்மிங் பூல்லயே புடிச்சு தள்ளி விட்டுருவாங்க
இப்படி பயந்துகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நீ இந்த வீட்டோட மருமக. இந்த வீட்ல உனக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. அது எங்க அப்பா தான் சொன்னாரு. அம்மா ஏதாவது சொன்னா அப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லு. அப்ப அம்மா பயந்து போய் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அப்படின்னு ரமேஷ் சொன்னான். அப்போ அனாமிகாவுக்கு பயங்கரமான ஒரு தைரியம் வந்தது. ஆமா இல்ல ரமேஷ், அத நான் மறந்தே போயிட்டேன். இந்த பயம் எல்லாத்தையும் மறக்க வச்சிருது. இரு நான் போறேன் அப்படின்னு Anamika தைரியமா அந்த செல்போனை எடுத்துக்கிட்டு மாமியாரோட பெட்ரூம்க்கு போனா. ஃபுல் ஏசி, ரூமே சில்லுன்னு இருந்தது. அனாமிகாவுக்கு உதற ஆரம்பிச்சிடுச்சு. சாரதாவோட ஃபோன் மறுபடியும் அடிச்சுது. ஐயோ ஐயோ, இது ரூம்குள்ள இருக்க மாதிரி இல்ல, ஏதோ ஊட்டி கொடைக்கானல்ல இருக்க மாதிரி இருக்கு. பனிமழையில நனையிற மாதிரி இருக்கு.
இத நம்மளால தாங்கவே முடியாதுமா அப்படின்னு சுத்தி பாத்துக்கிட்டு இருந்த Anamika பெட் மேல படுத்துக்கிட்டு இருந்த சாரதாக்கு பக்கத்திலேயே ஏசி ரிமோட் இருந்தது. அதை எடுத்து ஏசிய உடனடியா ஆஃப் பண்ணிட்டான். செல்போனை பெட் மேல வச்சுட்டு Anamika அங்க இருந்து வெளியில வந்துட்டா. கையோட ரிமோட்டையும் எடுத்துட்டு வந்துட்டா.
அனு, ஃபோன் வந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னியா இல்லையா?
என்ன சொல்றது ரமேஷ், அந்த ரூம்குள்ள காலடி எடுத்து வச்சதும் அத்தை கிட்ட போகவே என்னால முடியல. ஏதோ சிம்லால இருக்கிற மாதிரி இருக்கு. உடனடியா அந்த ஏசிய நிப்பாட்டிட்டு செல்போனை அங்கேயே வச்சுட்டு ரிமோட்டை எடுத்துக்கிட்டு வேக வேகமா வெளியில வந்தேன். அவ்வளவுதான்.
அனு, இது சம்மர்ல, வெளியில பாத்தியா வெயில் எப்படி இருக்குன்னு? இந்த வெயில்லாம் தாங்கணும்னா இந்த மாதிரி ஏசியெல்லாம் வீட்ல இருக்கணுமா?
ஏசி எதுக்கு ரமேஷ், அதான் ஃபேன் இருக்கே. இந்த சம்மருங்கிறது உங்களுக்கும் அத்தைக்கும் மட்டும் இல்லையே, எல்லாருக்கும் ஒண்ணுதானே. நானும் மாமாவும் என்னைக்காவது ஏசிய பத்தி பேசிருக்கோமா? இல்ல ஏசிய தான் போட்டு இருக்கோமா? இல்லல்ல. அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எதுக்கு? வாட்ச்னா கைக்கு கட்டணும், பெண்ணுன்னா பாக்கெட்ல வைக்கணும், சம்மர்னா ஏசி வைக்கணும்னு என்ன கட்டாயம்?
ஏ, உலகத்துல நடக்கிறது தானே சொல்றேன்.
கரண்ட் பில்ல போய் பாருங்க எவ்ளோ வந்திருக்குன்னு. இவ்ளோ பில்லு கட்டுறது யாரால முடியுங்க?
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? ஏசி போட்டா கரண்ட் பில்லு வரதா செய்யும். நாங்க என்ன பரம ஏழை சாரதா வீடுன்னு நினைச்சியா? இத மறந்துடாதம்மா நீ. நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல, எங்களுக்கு வசதியில ஒன்னும் குறை இல்லைன்னு.
நான் மட்டும் வேற என்னதான் சொல்றேனா? நானு இந்த வீட்டோட மருமகன்னு சும்மா சொன்னா கூட அத்தை சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்கல்ல. நான் ரிச், நீ ஏழை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வேர்த்ததுனால பணக்கார பொம்பள சாரதா வெளியில வந்தாங்க. ரமேஷ் அம்மா வர்றத பார்த்துட்டு எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டான். சாரதா கோபமா அனாமிகாவையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika, எதுக்குடி ஏசி ஆஃப் பண்ண? ரூம் முழுக்க பனி பொழியிற மாதிரி இருந்தது அத்த. அது மட்டும் இல்ல, கரண்ட் பில்ல பாத்தீங்களா? மாசம் மாசம் அதிகமாயிட்டே போகுது. வந்தா வந்துட்டு போகுது. நீ என்ன உங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்தா கரண்ட் பில் கட்டுற? என் புருஷன் என் புள்ள சம்பாரிக்கிறாங்க, அதுல எடுத்து கட்ட போறாங்க. அத்த, வீட்டு பொறுப்பையெல்லாம் மாமா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கணும் மருமகளே அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. அதனால தான் அத்த கரண்ட் பில்ல கண்ட்ரோல் பண்றதுக்காக ரூம்ல இருந்த ஏசிய ஆஃப் பண்ணிட்டேன். உன்னை அடிக்கிறதா திட்டுறதா என்ன சொல்றதுன்னு கூட எனக்கு புரியல அப்படின்னு வீட சுத்தி பார்த்தாங்க. எல்லா கதவு ஜன்னல்லாம் திறந்திருந்தது. ஹால்ல இருந்த ஏசியும் ஃபேனும் ஆஃப்ல இருந்துச்சு. என்னடிமா இது, ஏசியையும் ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு கதவையும் ஜன்னலையும் திறந்து வச்சிருக்க? திருடுங்க யாரு? உன் சித்தப்பன் பெரியப்பன் எவனா ஒருத்தனா எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்கன்னு திறந்து வச்சிருக்கியா?
ஐயையோ இல்ல அத்த, என் உத்தேசம் அது கிடையாது. எல்லாத்தையும் திறந்து வச்சது சில்லுன்னு காத்து உள்ள வர்றதுக்காக. அப்ப நமக்கு ஏசி, ஃபேனு இதுலலாம் வேல இருக்காதுல்ல. கரண்ட் பில்லு கூட கொஞ்சம் குறைவா தானே வரும். வர்ற கோவத்த கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மறுபடியும் சொல்றேன், ரெண்டு நிமிஷத்துல எல்லா கதவு ஜன்னலும் மூடி இருக்கணும். ஏசி ஃபேனு ரெண்டும் இப்போ ஆன் பண்ணணும். இல்லன்னா உனக்கும் எனக்கும் உள்ள வாரு. எந்த வாருக்கும் நான் ரெடி தான் அத்த. ஆனா கதவு ஜன்னல மூட முடியாது. ஏசி ஃபேன போட விட மாட்டேன். இது மாமா எனக்கு கொடுத்த பொறுப்பு. அதனால கஷ்டப்பட்டு இதுக்கு நான் மறுக்கறேன். என்ன மன்னிச்சிருங்க அத்த அப்படின்னு சொன்னா Anamika. ஒரு பக்கம் வெயிலு, இன்னொரு பக்கம் மருமக. சாரதாவுக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. கோபமா அனாமிகாவ அரைஞ்சிட்டாங்க. ரிமோட்ட குடுடி. நான் கொடுக்க மாட்டேன் அத்த. சாயந்தரம் ஆயிடுச்சுல்ல, காத்து சில்லுன்னு தானே வந்துட்டு இருக்கு. வீடு இப்ப குளு குளுன்னு ஆயிடும். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அத்த. உனக்கு திமிரு ரொம்ப அதிகமாயிடுச்சுடி, இரு வச்சுக்கிறேன் அப்படின்னு ஆவேசமா அனாமிகாவோட கழுத்த புடிச்சு தரதரன்னு வெளியில தள்ளிட்டாங்க. அத்த, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உன்னை கழுத்த புடிச்சு வெளியில தள்ளுறேன். இந்த வெயில் காலம் முடியற வரைக்கும் என் கண்ணுல பற்றாத, எங்கேயாவது போய் தங்கிக்கோ. வேணும்னா வீட்டு செலவுக்கு பணம் தரேன், போய் தொலை. என்ன வேணும் ஏது வேணும்ன்றத லிஸ்ட் கொடுத்துட்டு போ. நான் தப்பு பண்ணாமலே என்ன வெளிய தள்ளிட்டீங்கல்ல, நீங்களே வந்து உள்ள வான்னு கூப்பிடுற வரைக்கும் நான் வரவே மாட்டேன். எதிர்ல இருக்கிற மண் வீட்ல தான் நான் தங்கிப்பேன். நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. அங்க இல்லனா பசுமாட்டு தொழுவத்துல போய் இரு. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ஏசி ஃபேன் எல்லாத்தையும் போடுவேன். அதை உன்னால தடுக்கவே முடியாது. நீங்களும் இதே வார்த்தையில இருக்கணும் அத்த. முடியுமா? என்னால முடியும். என்ன பந்தயம்? நீங்களே சொல்லுங்க. நீ ஜெயிச்சிட்டேனா நீ சொல்றத நான் கேப்பேன். நான் ஜெயிச்சிட்டேன் நான் சொல்றத நீ கேட்கணும். இதுக்கு நீ ஒத்துக்கிறியா சொல்லு. கண்டிப்பா அத்த. அதனால மூடின ஜன்னல் கதவு எதையும் திறக்க கூடாது. அதான் நிபந்தனை. சரி சரி, நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஏசி ஆன் பண்ணினாங்க. ஆனா ஏசி ஆன் ஆகல. ஃபேன் சுவிட்ச போட்டாங்க, ஃபேனும் சுத்தல. ஒருவேளை கரண்ட் போயிருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அடச்சே, கரண்ட் போயிடுச்சா? இந்த விஷயம் தெரியாம அவகிட்ட வாய் கிழிய பந்தயம் வச்சுக்கிட்டேன். ஆனா பவர் கட்டுன்னு நாள் பூரா வரைக்கும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சாங்க. சாரதா சோஃபால உட்காந்து காத்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஆக ஆக புழுக்கத்துக்கு சாரதாவால தாங்க முடியல. வேர்வை ஒழுகிக்கிட்டே இருந்துச்சு. அரை மணி நேரம் ஆச்சு. வேர்த்து ஒழுக ஒழுக சாரதா போய் ஃபேன் சுவிட்ச போட்டாங்க. ஃபேன் சுத்தவே இல்ல. சாரதாவோட உடல் முழுக்க இப்போ வேர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. இது என்னடி கூத்தா இருக்கு, சூடும் வேர்வையும் தாங்கவே முடியலையேடியே. கரண்ட் போன விஷயம் தெரியாமலேயே கதவை வேற மூடிட்டேன், ஜன்னலையும் வேற மூடிட்டேன். வெளியே இருந்து இப்ப காத்து கூட வீட்டுக்குள்ள வராதே. எவ்ளோ நேரத்துக்கு இப்படியே இருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்க சாரதா நடந்துகிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல வேர்வை சொட்ட சொட்ட ரமேஷ் ரூமை விட்டு வெளியில வந்தான்.
என்னதாம்மா இது, ரொம்ப டார்ச்சரா இருக்கு.
கரண்ட் போயிடுச்சுடா கண்ணா. கரண்ட் வர்ற வரைக்கும் இப்படிதான் நம்ம காத்திருக்கணும்.
ஜன்னல் கதவையாவது கொஞ்சம் திறந்து வையேன் மம்மி.
அப்படின்னு சொன்னதும் சாரதா மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடந்த யுத்தத்தை பத்தி சொன்னாங்க. அதுக்குள்ள Anamika ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்க ரெண்டு பேரையும் அழைச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா. மம்மி, நம்ம போ வேண்டியது அந்த வீட்டுக்கு தானே? இங்க கூட்டிட்டு போறீங்க? ஆமா பசங்களா, பாட்டி கூப்பிடுற வரைக்கும் நம்மள உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம வீட்டு எதிர்க்க இருக்க இந்த மரத்தடியில உட்காந்து சில்லுன்னு காத்து வாங்கிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஜாலி மம்மி அப்படின்னு குழந்தைங்க ஒத்துக்கிட்டதுனால மண் வீட்டுக்கு முன்னாடி இருந்த மரத்துல நல்ல நிழலும் காத்தும் அடிச்சுது. அதுக்கடியில மூணு பேரும் உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஆனாலும் சாரதா வீட்ல கரண்டே வரல. அனாமிகாவோட மண் வீட்ல கரண்ட் இருந்துச்சு. அத பார்த்த சாரதாவுக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. கதவை திறந்து அனாமிகாவையே பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடி இது, இவ்ளோ பெரிய வீட்ல கரண்ட் இல்ல, அந்த மண்ணு குடிசை வீட்ல கரண்ட் இருக்கு. இப்படிதான் அத்த அப்படின்னு Anamika ஃபியூஸ எடுத்து கையில வச்சுக்கிட்டு நின்னா. அத பார்த்ததும் சாரதாவால கோவம் தாங்கல. குழந்தைங்க சிரிச்சிட்டு இருந்தாங்க. கோபத்தோடவே சாரதா, வந்து தொலைடி, அந்த ஃபியூஸ போடு, நாளையில இருந்து நீ சொல்றபடியே கேக்குறேன் அப்படின்னு சொன்னதும் Anamika வந்து ஃபியூஸ போட்டா. அப்போ திரும்பவும் பவர் வந்தது. ஃபேனும் ஏசியும் ஓடிக்கிட்டு இருந்தது. சாரதாக்கும் ரமேஷுக்கும் அப்பதான் உயிரே திரும்பி வந்தது. ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்த பிரசாத் கிட்ட என்ன நடந்ததுங்கறத குழந்தைங்க சொன்னாங்க. அன்னையில இருந்து சண்டை சச்சரவு இல்லாம போச்சு.